வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் மாசி மாதம் வரக்கூடிய mahashivratri தினமானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை வழிபாடுகள் பரிகாரங்களானது அதிகப்படியான நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. சிவபெருமானுடைய வழிபாடுகளில் மிகவும் உகந்ததாகவும் சிவபெருமானுக்கு மிகவும் விருப்பமான இந்த ஒரு பொருளை கொண்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைத்து சிவராத்திரி தினத்தன்று நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வது கைமேல் பலனை பெற்றுத்தரக்கூடியது. வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், செல்வ செழிப்பை அதிகரித்து தரக்கூடியது, அஷ்ட ஐஸ்வர்யங்களை தரக்கூடியது. இந்த வருடம் மாசி மாத சிவராத்திரியானது வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வருவது. அன்றைய தினத்தில் சுக்கிரவார பிரதோஷம், மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரி எனப்படும் இந்த மூன்று விசேஷங்கள் ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்களானது உங்களுக்கு நிச்சயமாக கைமேல் பலனை பெற்றுத்தரக்கூடியது. இந்த தீபத்தை நீங்கள் மகா சிவராத்திரி தினத்தன்று மாலை நேரத்தில் தான் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் இந்த ஒரு பொருளை கொண்டு வீடுகளிலையும் ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதே சமயம் நீங்கள் கோவிலுக்கும் சென்று இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. வெள்ளிக்கிழமை என்று மாலை நேரத்தில் வில்வ மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று இந்த தீபத்தை நீங்கள் வில்வ மரத்துக்கு கீழே ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வில்வ மரத்துக்கு கீழே 8 மண் அகல் விளக்கில் தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே விட்டு திரியிட்டு தீபம் ஏற்ற வேண்டும். 8 மண் அகல் விளக்கு தீபங்களை ஏற்ற முடியாதவர்கள் ஒரு மண் அகல் விளக்கில் 8 திரிகளை ஒன்றாக சேர்த்து தீபம் ஏற்றி வைத்து வில்வ மரத்தை நீங்கள் குறைந்தது 7 முறை வலம் வந்து வில்வ மரத்தை நீங்கள் வணங்க வேண்டும். வில்வ மரத்தை நீங்கள் வலம் வரும் பொழுது ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லியவாறு நீங்கள் வில்வ மரத்தை வலம் வந்து வணங்க வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய வில்வ மரத்துக்கு கீழே இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம், அல்லது வில்வ மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று வில்வ மரத்துக்கு கீழே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கலாம். வில்வ மரம் அருகில் இல்லாதவர்கள் அல்லது செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இந்த தீபத்தை எவ்வாறு ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். 8 என்ற எண்ணிக்கையில் உடைப்படாமல் இருக்கக்கூடிய வில்வ இலைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு தாம்பூல தட்டொன்றை எடுத்துக்கொண்டு அந்த தாம்பூல தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். அதற்கு மேலே இந்த வில்வ இலைகளை நீங்கள் பரப்பி வைக்க வேண்டும். ஒரு மண் அகல் விளக்கொன்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். மண் அகல் விளக்கானது பழைய விளக்காக இருந்தால் நீங்கள் நன்றாக சுத்தம் படுத்திய பிறகு நீங்கள் அந்த விளக்கை நீங்கள் பயன்படுத்தலாம், அல்லது புதியதாக வாங்கிய விளக்கையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மண் அகல் விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். மண் அகல் விளக்கில் நீங்கள் பசும் நெய்யை மட்டுமே விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். தூய்மையான பசும் நெய்யை மட்டுமே விட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அதற்கு பிறகு அந்த தீபத்தில் 2 திரிகளை நீங்கள் ஒன்றாக சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். வீடுகளில் தீபம் ஏற்றக்கூடியவர்கள் 2 திரிகளை மட்டுமே சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். நீங்கள் வில்வ மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று தீபம் ஏற்றுவதாக இருந்தால் தனித்தனியான 8 மண் அகல் விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றலாம், அல்லது 8 திரிகளை ஒன்றாக சேர்த்து ஒரு மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றலாம். வீடுகளில் ஏற்றக்கூடியவர்கள் 2 திரிகளை மட்டுமே ஒன்றாக சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும்.
தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை குறைந்தது 108 முறை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து இந்த மந்திரத்தை, சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிய பிறகு உங்களுடைய வேண்டுதல்கள், உங்களுடைய பிரார்த்தனைகள், கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று சிவபெருமானிடம் மனமுருகி வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்த பிறகு நெய்வேத்தியமாக சிவபெருமானுக்கு அன்றைய தினத்தில் பசும் பாலை கொண்டு பச்சரிசி இந்த இரண்டையும் கொண்டு செய்த பால் பாயாசத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் செய்யப்பட்ட இந்த பால் பாயாசம், அதாவது சிவபெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட இந்த பால் பாயாசத்தை விரதம் எடுக்கக்கூடியவர்கள் அருந்தக்கூடாது. விரதம் இல்லாதவர்கள் இந்த நெய்வேத்தியம் செய்யப்பட்ட பால் பாயாசத்தை தாராளமாக அருந்தலாம். இந்த வழிபாட்டினை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக வரக்கூடிய மகா சிவராத்திரி தினத்தன்று இந்த வழிபாட்டினை செய்து கொள்வது இல்லத்தில் சுபிக்ஷமும் லக்ஷ்மி கடாட்சத்தை அதிகரித்து தரக்கூடியது, செல்வ செழிப்பு மற்றும் தடையில்லாத ஒரு பண வரவை தரக்கூடியது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.